வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். ரெண்டு குறளை பத்தி பார்ப்போம். அதன் மூலம் வள்ளுவர் என்ன சொல்ல வர்றார் அப்படிங்கிற தெளிவு நமக்கு இருக்கா அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். நான் முதல்லயே சொல்லியிருக்கேன், வள்ளுவம் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டிய ஓர் இலக்கியம்தான். உலகின் எந்த இலக்கியமும் அப்படித்தான். வள்ளுவம் அதற்கு விதிவிலக்கல்ல. ஊழ் விதி அப்படிங்கிறத பத்தி வள்ளுவர் ரெண்டு குறள்ல சொல்லியிருக்கார். ஒண்ணு வந்து என்ன சொல்லியிருக்காரு? ஊழிற் பெருவலி யாதுள மற்றொன்று முந்தினும் தான் முந்துரும், மற்றொன்று சூழினும் தான் முந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஊழை விட வலிமையானது எதுவுமே இல்லை, வேற எது அதனுடைய பாதையில் வந்தாலும் அதை ஓவர்டேக் பண்ணிட்டு இது போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இன்னொன்னு, ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உயற்றுபவர். அயராது உழைப்பவர்கள் ஊழ் என்ற விதியையும் வென்று விடுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ரெண்டு வந்து ஒரு கான்ட்ரடிக்ஷன் தெரியுது. ஒரு புறம் வந்து ஊழை வந்து யாராலையும் வெல்ல முடியாது, மற்றது எது வந்தாலும் அதை முந்திக்கிட்டு ஊழ் வந்துரும்னு சொன்னா மற்றவங்களுடைய முயற்சியை முந்திக்கிட்டு ஊழ் வந்துரும்னு அர்த்தம். இன்னொரு பக்கம் என்ன சொல்லியிருக்காரு? ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உயற்றுபவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஊழ் மிகப்பெரியது, மிக வலிமையானது கருத்து அந்த காலத்துல பல பாடல்கள் வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். நம்ம எல்லாருக்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தரல் வாரா அப்படின்னு சொன்னது நமக்கு வந்து தெரியும். பெரியோர் என்றலின் வியத்தலும் இலமே, சிறியோர் என்றலின் நிகழ்தல் அதனிலும் இலமே அப்படின்னு சொல்லி கணியன் பூங்குன்றன் சொன்னாரு அப்படின்னு. ஆனா அதனுடைய இறுதி வரிகள் என்ன சொல்லுது? ஒரு ஆத்துல ஓடம் எப்படி போகுதோ அது மாதிரி வாழ்க்கையில நாம் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அப்ப அவர் வந்து எதை சொல்ல வர்றாரு? ஆறு வந்து எப்படி ஓடத்துடைய பயணத்தை தீர்மானிக்குதோ அது மாதிரிதான் நம்முடைய வாழ்வை வந்து நமக்கு மேல உள்ள ஊழ் தீர்மானிக்குது அப்படிங்கிற பொருள்ல வந்து அவர் சொல்லியிருக்காருன்னு சொல்லி நம்ம கருதலாம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு கருத்து இருந்தது. அந்த கருத்தோடு இயைந்து ஒரு குறளை சொன்ன வள்ளுவர் இன்னொரு புறம் இன்னொரு விதமா சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டுலையும் கான்ட்ரடிக்ஷன் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றின வள்ளுவத்துக்கு விளக்க உரை மட்டும் கொடுத்தா பத்தாது, வள்ளுவத்துக்கு வந்து விமர்சன உரை கொடுக்கணும் அப்படிங்கிறது முக்கியம். அந்த விமர்சனங்களை செய்வதன் மூலம் வள்ளுவரை நாம் தாழ்த்தவில்லை, நம்முடைய குடிப்பெருமையை உயர்த்துகிறோம். யார் என்ன சொன்னாலும் கேள்வி கேட்காம அதை ஏத்துக்குவாங்கங்கிற ஒரு இனம் இது கிடையாது. யார் என்ன சொன்னாலும் அதை கேள்வி கேட்பார்கள், கேள்வி கேட்டு தெளிவு பெறுவார்கள் அப்படிங்கிற ஒரு இனம் அப்படிங்கிறதா நம்ம இனத்துக்கு வந்து உண்மையான பெருமையாக இருக்கும் என்ற கருத்தோடு இன்றைய செய்தியை நாம் முடித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.